நமக்கு என்ன இங்க பஷாரத், நமக்கு என்ன கிடைக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, சேவைகளின் மூலமாக, ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக முதல்ல அல்லாஹ் கிடைப்பான். சொர்க்கத்தை விட சொர்க்கம் உயர்ந்ததா அல்லாஹ் உயர்ந்தது, சொர்க்கம் உயர்ந்ததா அல்லாஹ் உயர்ந்தது, அல்லாஹ் தானே உயர்ந்தவன். அவன் கிடைச்சிருவான் நமக்கு அவ்வளவு. அவன் கிடைச்சிட்டான்னு சொன்னா எல்லாமே கிடைச்சு. அல்லாஹ் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்து. சாதாரணமாக ஒரு ஏழைக்கு செய்யக்கூடிய உதவி, வறியவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி, சிரமப்படக்கூடியவர்களுக்கு காட்டப்படுகிற வழிகாட்டுதல்களை எந்த காலத்திலையும் நீங்க என்ன செய்யக்கூடாது, சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்திருக்கும் போது ஒரு கூட்டம் வந்தாங்க. முதர் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார் ஒரு கூட்டம். தலையெல்லாம் பரட்ட முடி, ட்ரெஸ் எல்லாம் ஒரு சரியான ட்ரெஸ் இல்லை அவங்ககிட்ட, காலில் செருப்பு இல்லை, ஆயுதங்கள் மட்டும் தொங்க போட்டுக்கிட்டு என்ன செய்யறாங்க. ரொம்ப தூரம் சிரமப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தவங்க ரசூலுல்லாஹ் கண்கலங்கி, என்னடா இப்படி ஒரு சிரமமான ஒரு இதில் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அந்த நேரத்தினுடைய தொழுகையை தொலை வைத்து விட்டு மெம்பர்ல ஏறினாங்க. ஏறி, மக்களே, நாளை ஆகிரத்திற்காக வேண்டி எதையாவது நீங்கள் சேமித்துக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நாளை ஆகிரத்துக்காக நீங்க ஏதாவது ஒரு டெபாசிட் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒண்ணு ஒரு சஹாபி எழுந்தார். உடனடியாக வீட்டுக்கு போனார். ஒரு மூட்டை முழுக்க அவரால் தூக்க முடியல. சஹாபாக்கள் சொல்றாங்க, அவரு கீழே விழுந்துவார் மாதிரி இருந்துச்சு, நாங்க போய் ஹெல்ப் பண்ணோம், அவருக்கு உதவி செஞ்சோம். அவர் தூக்கிட்டு வந்து என்ன செஞ்சார், கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியில வச்சார். அவர் பார்த்தோன்னு இன்னொரு சஹாபி என்று, நாம் ஏதாவது உதவி செய்யக்கூடாதா? உடனடியாக எழுந்தார். போய் ஒரு பேரித்தம்பளத்தினுடைய கொலையை கொண்டு வந்தார். இன்னொரு சஹாபி எந்திரிச்சார். வீட்டுல போய் ஒரு சின்ன தங்க கட்டி இருந்துச்சு, அதை தூக்கிட்டு வந்துட்டார். இப்படியே ஒவ்வொரு சஹாபாக்களும் கோதுமை அது இதுன்னு கொண்டு வந்து மஸ்ஜித் நபவி முழுக்க இரண்டு பெரும் குவியல், ரெண்டு பெரிய குவியல்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை நாங்கள் பார்த்தோம். பௌர்ணமி இரவினுடைய நிலவின் அழகை போல் பெருமானாருடைய முகம் சந்தோஷத்தால் ஆனந்தால் துள்ளி குதித்தென்பார்கள் சஹாபா.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். வ கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சுன்ன மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். திருப்பூர் மாவட்ட மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக நடைபெற்று வரக்கூடிய மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மற்றும் இந்த பஷாரத் மஜ்லிஸிலே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், எம்எஸ்கேவினுடைய பொறுப்பாளர்கள், சமுதாய தலைவர்கள் மற்றும் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய சேவையாளர்கள் எல்லோருக்கும் அன்பான என்னுடைய சலாத்தை கொண்டு வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நேரமே ஆரம்பிக்கப்பட வேண்டிய நிகழ்வு பல்வேறு காரணங்களினால் தாமதமாகிவிட்டதினால் எல்லோருக்குமான வாய்ப்புகளும் குறைவாக கொடுக்கப்படுகிறது, நேரங்கள் குறைக்கப்படுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நிமிடங்களையும் நான் கொஞ்சம் சுருக்கிக் கொள்வேன். எனக்கு முன்னால் பேசிச் சென்ற உலமாக்கள் எல்லாம் சேவைகளை பற்றி சேவைகளை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் உங்களுடைய நினைவிற்கு கொண்டு வந்தார்கள். இந்த கூட்டத்தினுடைய பெயரை நாம் பஷாரத் என்று வைத்திருக்கிறோம். பஷாரத் என்று சொன்னால் ஒரு சந்தோஷமான செய்தியை ஒரு இன்னொரு நபருக்கு கடத்துவதற்கு பெயர் பஷாரத் என்று சொல்லுவார்கள். தமிழில் புரிகிற மாதிரி சுப செய்தின்னு நாம் சொல்லுவோம். எந்த ஒரு நல்ல காரியம், அது துன்ய ரீதியான அல்லது ஆகிரத்து ரீதியான எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இன்னொருவருக்கு அதை சொல்லும்போது கல்வில ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதற்கு பெயர் பஷாரத் என்று அரபியிலே சொல்லுவார்கள். குர்ஆன்ல பல இடங்கள்ல ஃபபஷ்ஷிர்ஹும், அவர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள், சுப செய்தி சொல்லுங்கள் அப்படின்ட்டு பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, பஷாரத் மஜ்லிஸ் ஒவ்வொரு இயக்கங்களுக்கும் ஜமாத்துக்கும் தர்பியத்து நிகழ்ச்சி, தஸ்கியா நிகழ்ச்சி என்றெல்லாம் பெயர் வைப்பதை போல பஷாரத் மஜ்லிஸ்ங்கிறது இன்னைக்கு எம்எஸ்கேவினுடைய மஸ்ஜித் சேவை குழுவினுடைய ஒரு தனி அடையாளமாக மாறி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். பல இடங்களில் என்ன செய்கிறார்கள், பஷாரத் மஜ்லிஸ் அந்தந்த இடத்தினுடைய உலமாக்களை வைத்து அவர்களின் மூலமாக மக்களுக்கு அதனுடைய நன்மைகளை எதிர் அவர்கள் சந்திக்க இருக்கக்கூடிய நல்ல விளைவுகளை பற்றி என்ன செய்கிறார்கள், மக்களுக்கு சொல்லுகிறார்கள். இந்த அடிப்படையில் பஷாரத் இந்த மஸ்ஜிது சேவை குழு ஏராளமான சேவைகளை செய்து வருகிறது. இதனுடைய பொறுப்பாளர்கள் வழிகாட்டுகிறார்கள். அவர்கள் எதை திட்டமிடுகிறார்களோ அதில் அதையெல்லாம் நீங்கள் சேர்ந்து என்ன செய்றீங்க, அதை செயல்படுத்துகிறீர்கள். நான் எல்லா இடங்கள்லையும் சொல்றது உண்டு, முதல்ல நாம செய்யக்கூடிய வேலையினுடைய வெயிட் என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நாம் அந்த வேலையில தொடர்ந்து ஈடுபட முடியும். எந்த ஒரு காரியத்தை நாம செஞ்சாலும் இதை கொண்டு நமக்கு துன்யாவிலேயோ அல்லது ஆகிரத்திலேயோ என்ன விளைவு நமக்கு காத்திருக்கிறது, இது செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்குங்கிறத முதல்ல நாம விளங்கிட்டோம்னு சொன்னா அது கொஞ்சம் ஆர்வத்தோடும் ஊக்கத்தோடும் என்ன செய்ய முடியும், தொடர்ந்து நாம செய்ய முடியும். அதற்காக வேண்டித்தான் இந்த பஷாரத்து மஜ்லிஸ் என்பது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்கிறீர்கள். பொதுவாக எல்லாரையும் சேர்த்து நான் சொல்றேன், எம்எஸ்கேவினுடைய பொறுப்பாளர்கள், அதற்கு கீழ் வேலை பார்க்கக்கூடிய எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள்.
கல்வி சார்ந்த வழியை காட்டுகிறீர்கள், உயர்கல்வி சார்ந்த வழியை காட்டுகிறீர்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்களை அவர்களுக்கு வழிகாட்டுகிறீர்கள். வாய்ப்பு இருக்கிற இடத்துல குறைச்சு கொடுக்குறீங்க, வாய்ப்பு இருக்கிற இடத்தில் இலவசமாக மருத்துவ மருத்துவத்தை கொடுக்கிறீர்கள். சிரமப்படக்கூடியவர்களுக்கு நீங்க பண ரீதியான உதவுகள் வாய்ப்பு இருந்தால் அதை செய்கிறீர்கள். சமீபத்தில் கூட அமர்ஜோதியினுடைய தக்வா மஸ்ஜிதில் ஒரு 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 சிறிய சேவையாக இருந்தாலும் ரொம்ப அவசியமான தேவை. ரொம்ப சிரமப்படக்கூடிய மக்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு ஒரு சின்ன கேம்ப் மாதிரி போட்டு இலவசமாக அவர்களுக்கு தேவையான மாத்திரை, அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒரு சின்ன துளியில ஆரம்பித்த ஒரு சின்ன சேவை, யாருடைய நல்லெண்ணம் என்று தெரியவில்லை, இஹ்லாசான முறையிலே ஆரம்பிக்கப்பட்ட அவர்களுடைய அந்த ஒரு சின்ன இது அல்லாஹ் ஜல்ல தாலா பெருமழை வெள்ளத்தை போன்று பல இடங்களில், தமிழகத்தினுடைய பல இடங்களில், சமீபத்தில் கூட ஈரோட்டில் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி போயிருக்கும்போது தஞ்சாவூர்ல இருந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி ஒரு ஃபேமிலி வந்திருந்துச்சு. அவங்கள்ட்ட நம்ம ஆட்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க திடீர்னு சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கள் ஊரில் எண்பது ரெண்டு லட்ச ரூபா என்ன செய்கிறாங்க, இந்த டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த ஜும்மாவில் தான் மஸ்ஜிது சேவை குழுவின் சம்பந்தமாக ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. ஜும்மா முடிஞ்ச உடனே தொடர்பு கொண்டோம், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வழிகாட்டி விட்டாங்க. இன்னைக்கு எங்களுக்கு பதினஞ்சு ரூபாயில் என்ன செய்யுது வேலை முடிஞ்சுதுன்னு சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், இது மாதிரி ஏராளமான சேவைகள். அதை பற்றி அவங்க பேசினாதான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த ஃபீல்டிலே இருக்கிறாங்க, தொடர்ந்து அதிலேயே அவர்கள் உழன்று கொண்டிருப்பதன் காரணத்தினால் அறிவாளிகள் பேசுவதை விட சில துறைகளில் அனுபவசாலிகள் பேசுறது பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளை எல்லாம் அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார்கள். நமக்கு என்ன இங்கே பஷாரத், நமக்கு என்ன கிடைக்குங்கிறத நான் சொல்லிடுறேன் முதல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, சேவைகளின் மூலமாக, ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக முதல்ல அல்லாஹ் கிடப்பான். அவ்வளோ சொர்க்கத்தை விட சொர்க்கம் உயர்ந்ததா அல்லாஹ் உயர்ந்ததா? சொர்க்கம் உயர்ந்ததா அல்லாஹ் உயர்ந்ததா? அல்லாஹ் தானே உயர்ந்தவன். அவன் கிடைச்சிருவான் நமக்கு. அவ்வளோ அவன் கிடைச்சிட்டான்னு சொன்னா எல்லாமே கிடைச்சிடும். அல்லாஹ் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்து விடும். சாதாரணமாக ஒரு ஏழைக்கு செய்யக்கூடிய உதவி, வறியவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி, சிரமப்படக்கூடியவர்களுக்கு காட்டப்படுகிற வழிகாட்டுதல்களை எந்த காலத்திலையும் நீங்க என்ன செய்யக்கூடாது, சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு கூட்டம் வந்தாங்க. முலர் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார்கள் ஒரு கூட்டம். தலையெல்லாம் பரட்ட முடி, ட்ரெஸ் எல்லாம் ஒரு சரியான ட்ரெஸ் இல்லை அவங்ககிட்ட, காலில் செருப்பு இல்லை, ஆயுதங்கள் மட்டும் தொங்க போட்டுக்கிட்டு என்ன செய்யறாங்க, ரொம்ப தூரம் சிரமப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்தாங்க. அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் கண் கலங்கிட்டாங்க. என்னடா இப்படி ஒரு சிரமமான ஒரு இதுல இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அந்த நேரத்தினுடைய தொழுகையை தொலை வைத்து விட்டு மெம்பர்ல ஏறினாங்க. ஏறி, மக்களே, நாளை ஆகிரத்திற்காக வேண்டி எதையாவது நீங்கள் சேமித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ்.
அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நாளை ஆகிரத்துக்காக நீங்க ஏதாவது ஒரு டெபாசிட் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒண்ணு ஒரு சஹாபி எழுந்தார். உடனடியாக வீட்டுக்கு போனாரு. ஒரு மூட்டை முழுக்க அவரால் தூக்க முடியல. சஹாபாக்கள் சொல்றாங்க, அவரை கீழே விழுந்துவார் மாதிரி இருந்துச்சு, நாங்க போய் ஹெல்ப் பண்ணோம், அவருக்கு உதவி செஞ்சோம். அவர் தூக்கிட்டு வந்து என்ன செஞ்சாரு, கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியில வச்சார். அவர் பார்த்தோன்னு இன்னொரு சஹாபி எந்திரிச்சாரு, நாம ஏதாவது உதவி செய்யக்கூடாதா? உடனடியாக எழுந்தார், போய் ஒரு பேரித்தம்பளத்தினுடைய கொலையை கொண்டு வந்தார். இன்னொரு சஹாபி எந்திரிச்சாரு, வீட்டுல போய் ஒரு சின்ன தங்க கட்டி இருந்துச்சு, அதை தூக்கிட்டு வந்துட்டார். இப்படியே ஒவ்வொரு சஹாபாக்களும் கோதுமை அது இதுன்னு கொண்டு வந்து மஸ்ஜித் நபவி முழுக்க இரண்டு பெரும் குவியல்கள், ரெண்டு பெரிய குவியல்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை நாங்கள் பார்த்தோம். பௌர்ணமி இரவினுடைய நிலவின் அழகை போல் பெருமானாருடைய முகம் சந்தோஷத்தால் ஆனந்தத்தால் துள்ளி குதித்தது என்பார்கள் சஹாபா. ரசூலுல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இதை முத முதல்ல ஒருத்தர் ஆர்வப்பட்டு எடுத்துட்டு வந்தார்ல, முத முதல்ல ஒருத்தர் ஆர்வப்பட்டு எடுத்து வந்தார்ல, அவருக்கு அவரை பார்த்து சேவை செய்த எல்லோருக்குமான கூலி அவருக்குண்டு. அதனால மற்றவர்களுடைய கூலியில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அல்லாஹ் நூறு சதவீதம் எல்லாத்துக்கும் தந்துருவான். ஆனா முதல்ல ஆரம்பிச்சு வச்சாரா இல்லையா ஒருத்தர், முதல்ல தூண் ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தினாரா இல்லையா ஒருத்தர், அவருக்கு கியாமத்து நாள் வரை இந்த சேவை தொடர்ந்து நடைபெறுகிற கூலி கிடைக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு மஸ்ஜித் சேவை குழுவை மையமாக வைத்து நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் நீங்க செய்வீங்க, நாலு பேத்துக்கு வழிகாட்டுவீங்க. இந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் யாராவது இருந்தா பொருளாதார ரீதியா அவங்களுக்கு ஒரு சின்ன ஊக்கம் கொடுப்பீங்க. அல்லது பொருளாதாரம் இல்லை ஆனா சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்குன்னு தெரிஞ்சா அவருக்கு லேசா வழிகாட்டி விட்டு சில நேரங்கள்ல இந்த எம்எஸ்கேவோட தொடர்பு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள். இதையெல்லாம் இங்க நாம செஞ்சுட்டு போனோம்னு சொன்னா நாளை நமக்கு ஆகிரத்திற்கான டெபாசிட் மட்டுமல்ல, சொர்க்கத்தை தாண்டி அல்லாஹ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சொர்க்கத்திற்காக வேண்டி அமல் செய்யறது சரிதான், ஆனா சொர்க்கமும் ஒரு படைப்பு தான். படைப்பினங்களுக்காக அமல் செய்யறது ஷிர்க்குங்கிறாங்க உலமா பெருமக்கள். படைப்பினங்களுக்காக வேண்டி இவர் பார்க்கிறாருங்கிறதுக்காக நான் ரெண்டரைக்கா தொழுதேன்னா ஷிர்க்கு தானே அது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற மாதிரி அது. யாருடைய யாருக்காக வேண்டி முகஸ்துதிக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, நாம செய்யக்கூடாது. அது மறைவான இணை வைத்தல் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கமும் ஒரு படைப்பு. சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக வேண்டி நீ தொழக்கூடிய தொழுகை உன்னுடைய சேவை அதுவும் ஒரு மறைமுகமான ஷிர்க் என்கிறார்கள் ஆலிம் பெருமக்கள் சாலிஹீன்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம சேவை செய்யக்கூடியது முழுக்க முழுக்க ரப்புக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக. அவன் கிடைச்சானா எல்லாம் கிடைச்சிடும். பொதுவாக உதாரணத்துக்கு நமக்கு சொல்லுவாங்களா இல்லையா, ஒரு அரசர் வந்து ஊர் மக்கள் எல்லாம் கூட்டி இந்த அரசவையில உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லும்போது எல்லோரும் போய் தங்கத்தையும் வைரத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அரசர் போய் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு நீங்க தான் வேணும்னு. இப்ப அரசர் கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சது மாதிரி அல்லாஹ் கிடைத்து விட்டான். அல்லாஹ் தஆலா சேவை செய்யக்கூடிய ஏழைகளை கவனித்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஉ வலா ஷகூரா.
நாங்க வந்து இந்த ஏழைகளுக்கு உணவளிப்பது, ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு இந்த சிரமங்களை நீக்கி கொடுக்கறத கொண்டு எங்களுக்கு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தவிர அவனை தவிர எங்களுக்கு வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்று அந்த ஏழை அந்த சேவை செய்யக்கூடிய நன்மக்கள் சொல்லுவார்கள் என்று அவர்களுடைய சேவைகளை அல்லாஹ் தஆலா பாராட்டி சொல்லுகிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கம் உயர்தரமான ஒரு பாக்கியம். சர்வசாதாரணமாக எனக்கு முன்னால பள்ளியினுடைய இமாம் இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் சொன்னதை போல அந்த ஆயத்து அதைத்தான் சொல்லுகிறது. வெறுமனே தொழுகை என்பது மட்டும், காலமெல்லாம் இபாதத்துல மட்டும் இருந்துட்டு போயிட்டார், அது மட்டுமல்ல இஸ்லாம் என்பது, தீன் என்பது, மார்க்கம் என்பது. ரப்பு கிடைக்கணும்னு சொன்னா வெறுமனே தொழுகை மட்டும் அல்லது ஜகாத்து மட்டும், நோன்பு மட்டும், தன்னுடைய சுயநலத்திற்காக வேண்டி நான் ஜெயிச்சிடணும், நான் சொர்க்கத்துக்கு போயிடணும், நான் நரகத்தை விட்டு பாதுகாக்கணுங்கிறதுக்காக வேண்டி மட்டும் செய்யப்படக்கூடியவைகள் நன்மையான காரியம் அல்ல. அது ஆயிரம் பேர் செய்ய முடியும், லட்சக்கணக்கான பேர் அதை செய்ய முடியும். ஆனால் நன்மையான காரியம் என்பது ஏழைகளையும் வறியவர்களையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன கவனம், அவ்வளவுதான். எம்எஸ்கேவினுடைய பொறுப்பாளர்கள் கூட சொன்னாங்க, பொதுவாக வந்து இந்த சேவைகளில் ஈடுபடுற விஷயத்துல கொஞ்சம் ஆர்வம் மக்களுக்கு குறைவாக இருக்கிறது, அது சம்பந்தமாக நீங்க பேசணும்னு சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, ஆர்வப்படுங்க. நீங்க கொஞ்சோண்டு தொழுகிறீங்க, கொஞ்சோண்டு நோன்பு வைக்கிறீங்க, கொஞ்சோண்டு இபாதத்து செய்றீங்க, ஆனால் உங்களை கொண்டு யாரோ ஒரு ஏழை சந்தோஷமாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். உங்களை கொண்டு யாரோ ஒரு ஏழை அவன்கிட்ட வந்து இன்னைக்கப்பா இன்னைக்குள்ள செலவு நமக்கு இல்லாம போச்சு, அல்லாஹ் பாதுகாத்தான், அவனுடைய கல்புல ஒரு எண்ணத்தோடு அவன் நிம்மதியாக இருக்கிறான். உங்களை கொண்டு யாரோ ஒரு ஏழை ஏதோ ஒரு இடத்தில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய சகோதரருடைய சிரமத்தை நீக்கி வைக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் ஆகிரத்தில் எல்லா சிரமங்களையும் நீக்கி வைப்பான். துன்யாவில் தன்னுடைய சகோதரனுக்கு எவன் சேவை செய்து கொண்டிருக்கிறானோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் இன்னொருவருக்கு சேவை செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் இவனுடைய காரியங்களை லேசாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான். வேறு சில நபிமொழிகளில் வருகிறது, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய முஸ்லீமினுடைய சிரமத்தை நீக்கி வைத்துக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ் அங்கே ஒரு மலக்கை நிர்ணயிக்கிறான், நியமிக்கிறான். அந்த வானவர் இந்த மனிதருக்காக வேண்டிய அல்லாஹ் இவருடைய காரியங்களை லேசாக்குவாயாக என்று அவருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த பஷாரத்துங்கிறது சின்னதா முடிச்சு விடுற விஷயம் அல்ல. குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் ஏராளமான செய்திகள், ஏராளமான செய்திகள். ஹஸரத் அவங்க சொன்ன மாதிரி ஒரு சின்ன பேரித்தம்பளத்தினுடைய துண்டை கொண்டாவது நரகத்தை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரிச்சம்பளம் இருக்கிறவங்க அந்த துண்டை கொடுக்கலாம், அது கூட இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்?
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள் அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. நேற்று கூட ஒரு நண்பரை சந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்றார், அரசாங்கத்தினுடைய உத்தியோகத்தில் இருந்த ஒரு நபர் நல்ல முறையில இருந்தார், அவருடைய குடும்பம்லாம் நல்லா இருந்துச்சு. சமீபத்துல இடையில அவருடைய மனைவி வஃபாத் ஆயிட்டாங்க, கொஞ்சம் குடும்பம்லாம் அப்படி இப்படின்னு ஆனதுல அவர் ரொம்ப சிரமப்படுறார். இத்தனைக்கும் அரசாங்கத்தினுடைய ஊழியராக இருந்தவர், பிஎஃப் எல்லாம் வர்றதில்லை, அரசாங்கத்தினுடைய ஊழியராக இருந்தவர், நல்லா இருந்தவர், இன்னைக்கு ரொம்ப சிரமப்படுகிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கிற இடத்துல அவராகவே ஓப்பனா சொல்றாராம், இதுக்கு பதிலாக எனக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா தந்துட்டீங்கன்னா அதை நான் வேற மாதிரி பிரயோஜனப்படுத்திக் கொள்வேன். கண்ணியத்திற்குரியவர்கள், இதெல்லாம் சாதாரணமான வார்த்தை அல்ல. அல்லாஹ் நம்மளை நல்லா வச்சிருக்கிறான். இதற்கு நாம் ரப்புக்கு செய்யக்கூடிய நன்றி கடன் என்ன அப்படின்னா, நம்மளால என்ன முடியுமோ அதை அடுத்தவங்களுக்கு செய்யணும். நம்மளால என்ன முடியும்? இங்க இருக்கக்கூடிய எம்எஸ்கேனுடைய பொறுப்பாளர்கள், எம்எஸ்கேனுடைய தலைவர் சாதிக்கணும்னு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். தன்னால முடிஞ்ச வரைக்கும் அவங்க சதக்கா பண்றாங்க. செய்தி பெறா என்ன, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏராளமான இடங்களில் இந்த சேவையை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். கொண்டு போய் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யறாங்க, சேர்க்கிறாங்க. சஹீப் அண்ணன், சுபைராஜர், இங்க எல்லாரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அவங்க எல்லாரும் தங்களால் முடிந்தவரை எதையோ ஒண்ணு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. டாக்டர் நசீர் அவர்கள் தன்னால முடிஞ்சு சம இப்ப கூட சொல்றாங்க, ஒரு உலமாக்களுக்குன்னு சொல்லி ஒரு கேம்ப் ஒன்று ஏற்படுத்தணும், ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், மக்களுக்கு ஒரு சின்ன சேவையை நாம ஆரம்பிச்சது மாதிரி உலமாக்களுக்கும் லேசா ஒரு இது பண்ணிட்டோம்னு சொன்னா, ஏன்னா இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய உலமாக்களிலேயே சில பேர் ரொம்ப சிரமப்பட வெளியில சொல்றது இல்லை, இஃபத்துக்காக வேண்டி அவர்கள் தங்களை மிகுந்த கவனத்தோடு மரியாதையோடு பாதுகாத்துக் கொள்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா மருந்து செலவு இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன எண்ணங்கள், சின்ன சின்ன தூண்டுகோள்கள் இது எங்க போய் முடியும் அப்படின்னு சொன்னா பெருங்கொண்ட ஒரு சேவைகளில் கொண்டு போய் முடிஞ்சிடும். ஹதீஸ்ல வருது, கியாமத்துடைய நாள்ல ஒரு மனிதனுடைய அமால் நாம அவனுடைய பட்டோலை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்கப்படும். திறந்து பார்த்தோம்னு சொன்னா இவன் செய்யாத அமல்கள் எல்லாம் அதுல இருக்கும். திறந்து பார்த்தா இவன் அந்த அமலை செஞ்சிருக்க மாட்டான். பார்த்தா என்ன செஞ்சிருக்கும், அமல்கள் நிறைந்து காணப்படும். அவன் அல்லாஹ்ட்ட கேட்பான், இது எப்படி, இதெல்லாம் நான் செய்யலையே, இதெல்லாம் எப்படி வந்து என்னுடைய அமல்ல சேர்ந்துச்சு, இது எப்படி ஏன் கணக்குக்கு வந்துச்சுன்னு கேட்கப்படும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் செய்த நற்கர்மங்கள், யாரோ ஒரு ஆளுக்கு அவன் செய்த சேவை, அதன் மூலம் அவன் பயனடைந்திருப்பான். அவன் இன்னொருத்தனுக்கு செஞ்சிருப்பான், அவன் இன்னொருத்தனுக்கு செஞ்சிருப்பான், அவன் இன்னொருத்தனுக்கு செஞ்சிருப்பான். அவர்கள் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளுடைய கணக்கும் இன்னொருத்தட்ட வந்து சேர்ந்துரும். அதே போல உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்காக வேண்டி செய்த துஆக்கள், நீங்க அந்த அமல் செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்காக குர்ஆன் ஓதி இருப்பாங்க, திக்ரு செஞ்சிருப்பாங்க, ஔராதுகள் ஓதி இருப்பாங்க, நோன்பு வச்சிருப்பாங்க, தான தர்மங்கள் செஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் உங்களுடைய கணக்குகள்ல கொண்டு வந்து, சுருக்கமாக நான் சொல்ல வரக்கூடிய செய்தி, நீங்கள் இந்த சேவையை செய்வதை போல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஒரு சின்ன அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஆர்வத்தையும் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
ஏன்னா இஹ்லாஸை பத்தி நான் இங்க பெருசா பேசுறதுக்கு விரும்பல. ஏன்னா எந்த இடத்துல உலக ஆதாயம் இருக்கிறதோ அங்க பெரும்பாலும் இஹ்லாஸ் இருக்கிறது இல்லை. உலக ஆதாயம் இல்லாத ஒரு சேவை பெரிய அளவில் விரிந்து கொண்டு போகிறது என்று சொன்னால் அங்க வந்து இஹ்லாஸ் அல்லாஹுடைய ஃபதுலை கொண்டு முழுமையான முறையில் இருக்கிறது என்று பொருள். அதனால இஹ்லாஸை பத்தி நான் பேச வரல. அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு இங்கே வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோரும் எந்த விதமான புகழ்ச்சிக்காக வேண்டியோ அல்லது தன்னுடைய சுய ஆதாயத்திற்காக வேண்டியோ இல்லாம முழுக்க முழுக்க இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாங்க இந்த காரியங்கள் செய்யறது பூரா ரப்புக்காக வேண்டித்தான், அந்த வார்த்தைக்கு அவர்கள் சொந்தக்காரர்கள். அதனால இஹ்லாஸை பத்தி நான் பேச வரல. அல்லாஹ் தஆலா உங்களுடைய கல்புக்கு நிறைந்த தூய்மையான எண்ணங்களை தந்திருக்கிறான். அந்த எண்ணத்தை நீங்கள் இன்னமும் விரிவடைய செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்க என்ன செய்யணும், ஒரு யாரோ ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன தூண்டுகோல், இப்படி இப்படிலாம் இருக்குது, கொஞ்சம் நீங்க வாங்க. பொருள் தான் கொடுக்கணும்னு இல்லை, பொருள் இருக்கக்கூடியவர்கள் பொருளை கொடுங்க. யாருக்கு பொருளாதாரம் இல்லையோ கொஞ்சம் நேரத்தை கொடுங்க, கொஞ்சம் ஒரு நேரத்தை கொடுங்க. அந்த நேரமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வைக்கும். துன்யா எப்படியும் முடிஞ்சிரும். நாங்க எல்லாத்துட்டையும் அதைத்தான் சொல்லுவோம், கண்ணோடு திறக்கிறதுக்குள்ள துன்யா முடிஞ்சு போயிடும். எழுபது வருஷ வாழ்க்கைங்கிறது நாம சொல்லிக் கொள்ளலாம், ஆனா அடுத்த நிமிஷம் நமக்கு நிச்சயம் கிடையாது, அடுத்த நிமிஷம் நிச்சயம் கிடையாது. அதனால இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு நற்கர்மத்தை நாம செஞ்சு ஒரு தூண்டி விட்டுட்டு போயிட்டோம்னு சொன்னா நாம கபர்ல நிம்மதியாக கண்ணடைத்து கொண்டு பஞ்சுமெத்தைகளில் சொர்க்கத்தினுடைய வாசனையை நோர்ந்து கொண்டு உறங்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அதனால ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி, அவ்வளவுதான். அவங்க எதிர்பார்க்கக்கூடியது உங்களிடத்துல காசு பணம் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு யாரையும் நிர்பந்திக்கல, வற்புறுத்தல. விருப்பப்படக்கூடியவர்கள் செய்யுங்க, அதுல பெரிய பரக்கத்து இருக்கிறது. அதை தாண்டி உங்களுடைய கல்வி இதற்காக வேண்டி என்ன அக்கறைப்படுகிறது, அவ்வளவுதான் இங்க நாம யோசிக்கணும். அதனால உங்களால் முடிந்த வரைக்கும் பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வேன். பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள் தான் எம்எஸ்கேவனுடைய பொறுப்பாளர்கள் என்று அவங்க எல்லா மஜ்லிஸையும் சொல்றது உண்டு. அதனால் இதனுடைய முழு பொறுப்பாளர்கள் நீங்க, நீங்க அவர்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை தர வேண்டும். ஜும்ஆ போன்ற பல்வேறு தருணங்களில் இதில் ஆர்வப்படக்கூடியவங்க யாராவது இருக்கிறாங்களா, பேரு கொடுங்கன்னு சொல்லி ஆர்வப்படுத்துங்க. அவங்கள ஒரு சில இடங்கள்ல கண்ணியப்படுத்துங்க. அவங்க பொதுவாக மனுஷங்கிறது கண்ணியத்தை விரும்பக்கூடியவன் தான். அந்த மாதிரி ஆர்வப்படக்கூடிய மக்களை ஒரு சில இடங்கள் அவங்கள முன்னிறுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சிருவாங்க. ஆரம்ப காலத்துல ஜகாத்தினுடைய பொருட்களை புதுசாக இஸ்லாத்தை தழுவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கணும்னு ஆயத்திறங்கிச்சு. என்ன காரணம்னா, அந்த பொருளாதாரத்தை வச்சாவது அவன் என்ன செய்வான், மார்க்கத்துல கொஞ்சம் நிலைச்சிருப்பான், அதுல கொஞ்சம் கூடுதலாக ஈடுபடுவான். இன்னைக்கு அந்த சட்டம் இல்லை, அது வேற. காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு பொருளாதாரத்தை எதிர்பார்த்தாவது அவன் உள்ள வந்துட்டான்னா கொஞ்சம் கொஞ்சமா அவன் சரியாயிருவாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படி ஒரு சட்டத்தை இறக்கி வச்சான். அதனால மஸ்ஜிதினுடைய பொறுப்பாளர்கள் ஒரு நபரை உள்ளே கொண்டு வருவதற்கு மஸ்ஜித் சேவை குழுவினுடைய சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு என்ன பண்ணணுமோ அது மாதிரியான வழிகளை யோசியுங்கள். சில பேர் அந்த ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள், எண்ணம் இருக்கக்கூடியவங்களை பள்ளியினுடைய காரியங்கள்ல கொஞ்சம் முற்படுத்துங்க, அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க, கொஞ்சம் அவங்கள உள்ள கொண்டு வாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களுடைய மக்களுடைய மனங்களை வென்று நாம ஒரு ஆளை இந்த இடத்துல சேர்த்து விட்டுட்டு போயிட்டோம்னாலும் அவருடைய சந்ததிகள், கோடான கோடி மக்களுடைய சேவைகள், அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் எல்லாமே நம்முடைய கபர்ல, நம்முடைய கணக்கில் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக வந்து சேரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உயர்ந்த சேவையை கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹ் தஆலா எவ்விதமான தொய்வும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக இந்த சேவைகளை அல்லாஹ் உங்களை கொண்டும் எல்லா மக்களை கொண்டும் நடாத்தி தருவானாக. இந்த சேவை தொடர்ந்து நடைபெறுவதற்கு எல்லா விதத்திலேயும் உதவியும் ஒத்தாசையும் வழங்கக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.